ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட நாம் பார்க்க போகிற தேவனுடைய வார்த்தை நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பெலன் என்றான். நெகேமியா தேவனுடைய ஊழியக்காரனான அந்த மனுஷன் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பெலன் என்று சொல்லி. நெகேமியா எருசலேமினுடைய அலங்கத்தை மீண்டுமாக கட்டுவதற்கு முயற்சிக்கும் போது ஏராளமான பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் மேற்கொள்ளுகிறார். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில ஜனங்களை பார்த்து, இஸ்ரவேலர்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் விசாரப்பட வேண்டாம், துக்கப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பெலன் என்று சொல்லுகிறார். எதிர்ப்புகள் எல்லாம் சூழ்ந்திருக்கும் பொழுது, பிரச்சனைகள் போராட்டங்கள் சூழ்ந்திருக்கும் பொழுது எப்பொழுது எப்படி நம்மால மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அதுதான் இந்த இடத்துல சொல்லுகிறார். எப்பொழுது நாம் மகிழ்ச்சியோடு இருக்கிறோமோ நமக்குள்ளாக தேவ பலன் இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாக நமக்குள்ளாக பெருக்கெடுத்து ஓடக்கூடியதாக இருக்கிறது. பலன் இன்னுமாக அதிகரிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. அப்போ அந்த தேவனுக்குள்ளான மன மகிழ்ச்சி சூழ்நிலையை சார்ந்ததல்ல, நமக்கு இருக்கிற சூழ்நிலைகளை சார்ந்ததல்ல. அதிகமான வசதிகள் பொருட்கள் இருக்கும் பொழுது, காரியங்கள் எல்லாம் சுமூகமாக போகும் பொழுது மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதனை செய்வதும் மகிழ்ந்திருப்பதும் தேவனுக்கு அநேக காரியங்களை செயல்படுத்துவதுமாக அப்படி அல்ல. இப்படியாக ஆபகூக்கிலே சொல்லப்படுகிறது, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் திராட்சை செடிகளில் பலன் இல்லாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள்ளான அந்த மன மகிழ்ச்சி நமக்குள்ளே ஒரு பெரிய பலனாக மாறுகிறது. அல்லேலூயா. அதற்கு பதிலாக நம்முடைய முறுமுறுப்பும் துக்கத்தோடு இப்படி என் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறதே, இப்படிப்பட்டதான காரியங்கள் இருக்கிறதே என்று சொல்லி சோர்ந்து போய் ஒரு மூலையில உட்கார்ந்து அழுது கொண்டிருப்போம். ஆனால் நிச்சயமாக தேவனுடைய கிரியை நம்மால பார்க்க முடியாது. தேவ பலனே நாம் மகிழ்ச்சியா இருப்பதுலதான் இருக்கிறது. அதற்குதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லி மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்தும் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ எல்லா பிரச்சனைகளும் இருக்கிறது. எந்த போராட்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில வராமல் போகாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த போராட்டத்தின் மத்தியிலும் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் கர்த்தருக்கு அதை தெரியப்படுத்துங்க. அதற்கு முன்பதாக சந்தோஷமா இருங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு மிக முக்கியமான கர்த்தருடைய வார்த்தை என்னவென்று சொன்னால், அவரில் நாம் பலன் கொள்ள வேண்டுமானால், அவருடைய அதிசயங்களை அற்புதங்களை பார்க்க வேண்டுமானால், இன்னும் தேவனுக்குள்ளே பலப்பட வேண்டுமானால் நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்க கற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை, நமக்கு செய்வேன் என்று சொன்ன எல்லா காரியங்களையும் நிச்சயமாகவே நிறைவேற்றி நம்மை மகிழ செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, ஆண்டவராகிய கர்த்தர் என் பலனாக இருக்கிறார். அவர் என் கால்களை மான்களின் கால்களை போல மாற்றி உயரமான ஸ்தலங்களில் என்னை நிற்க பண்ணுவார் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக அந்த தேவ பலன் நம்மை உயரமான ஸ்தலங்களிலே கொண்டு போய் பெரிய காரியங்களை, நம்ம வாழ்க்கையிலே பலத்த காரியங்களை செயல்படுத்தக்கூடியதாக அது மாற்றப்படும். இந்த காலை நேரத்திலும் கூட நாம் எல்லோரும் ஜெபிக்க போகிறோம். எந்த காரியத்தை குறித்து கலங்கி போய் துக்கித்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது நம்முடைய பலனாக இருக்கிறது. அந்த பலனை பெற்றுக்கொள்வதற்காக காலை நேரத்திலே நாம் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் கூட கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க விடாதபடிக்கு பிசாசு அநேக நேரத்துல எங்களை முணு முணுப்பிலும் ஆண்டவருடைய தேவனுடைய சமாதானத்தை இழந்து நிற்கக்கூடிய நிலையில எங்களை அநேக நேரத்துல துக்கத்திலும் கொண்டு போய் விடுகிறான் ஆண்டவரே. ஆனால் இந்த காலை நேரத்துல எங்களை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல கர்த்தருக்குள் நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படியாக உபத்திரவத்தின் நேரத்திலும் பிரச்சனையின் நேரத்திலும் சோதனையின் நேரத்திலும் நாங்கள் மகிழ்ச்சியோடு இன்னும் அதிகமாக நாங்கள் கர்த்தரை துதிப்பதற்கு, இன்னும் அதிகமாக அவரிலே அன்பு கூறுவதற்கு, இன்னும் அதிகமாக அவருடைய வேலைகளை சந்தோஷத்தோடு செய்வதற்கு கர்த்தாவே எங்களுக்கு கிருபை செய்தருளும். அதன் மூலமாக உம்முடைய பலனை இன்னும் அதிகமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம் என்று நாங்கள் வாஞ்சிக்கிறோம், விசுவாசிக்கிறோம். ஒவ்வொருவரையும் இந்த காலை நேரத்திலே நீர் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிறீர். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த காலை நேரத்திலும் கூட கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தருடைய பலனை இன்னும் அதிகமாய் பெற்றுக்கொண்டு தேவனுக்குள்ளாக கர்த்தர் உங்களை உயர்த்தி இன்னும் மேன்மேலும் பலத்த காரியங்களை உங்க வாழ்க்கையிலே செயல்படுத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.